Andamanல இங்கே ரேட் எல்லாம் அதிகனாலேயே ஊர்லேருந்து அப்பப்போ குட்டி குட்டி பார்சலாக அம்மாவும் அக்காவும் மாற்றி மாற்றி அனுப்பிட்டே தான் இருப்பாங்க. இது அக்கா அனுப்பின பார்சல். பார்சல் ஓப்பன் பண்ணும்போதே மருந்து, பவுடர், பர்ஃப்யூம்லாம் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு இது ஃபாரின்லேருந்து வந்திருக்குன்னு. அக்காவோட ஹஸ்பண்ட் அப்ராடில் இருக்காங்க. அவங்க கொடுத்து விட்ட ஒரு பார்ட் இங்கே எனக்கும் வந்துருச்சு. அவங்க துபாயில் ஒர்க் பண்ணுறாங்க. துபாய்னாலே ஃபேமஸ் டேட்ஸ். டேட்ஸ் சாக்லேட் இல்லாமல் எப்போவுமே இருக்காது. அடுத்து என்னுடைய பையனுக்கு குட்டி ட்ரெஸ். முன்னாடிலாம் நமக்கு தான் அதிகமாக வரும். நம்ம வீட்டில் எப்போ ஒரு குட்டீஸ்னு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் மேக்ஸிமம் அதிகமாக வருது. அடுத்து மருந்து, துபாய்னாலே ஃபாரின்னாலே மருந்து தானே, அது இல்லாமல் எப்படி? அடுத்து ஒரு குட்டி ப்ரெஷ் வேறு இருந்துச்சு. என் பையனுக்கு இன்னும் பல்லே சரியாக முளைக்கல, அவருக்கு ஒரு குட்டி ப்ரெஷ் வேறு. அடுத்து லோஷன் இதெல்லாம் இருந்துச்சு, விதையெல்லாம் இருந்துச்சு. நான் அந்தமானில் முன்னாடியே சொன்ன மாதிரி ரேட்லாம் கண்ணா பின்னான்னு இருக்கும். காய்கறி ரேட்லாம் சொல்லவே வேணாம். அதனாலேயே வீட்டில் மாடி தோட்டம் வைக்க போகிறேன், எனக்கு விதெல்லாம் வாங்கி கொடுத்து விடுங்கன்னு சொல்லி அதையும் கொடுத்து விட்டாங்க. நட்ஸ் பாக்ஸ்லாம் உடஞ்சி தான் வந்துச்சு பார்சலில். ஆல்ரெடி மாடியிலேயே தக்காளி, கத்திரிக்காய் இதெல்லாம் நான் வைக்க தான் செஞ்சேன். ஆனால் நல்லா வளர்ந்து வரும்போது அடித்த ஒரு காற்றுல எல்லாமே பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்போ மறுபடியும் கொடுத்து விட சொல்லியிருக்கேன். இது எப்படி வரப்போகுதுன்னு தெரில. அடுத்து மிளகாவும் கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. என்னுடைய பையனுக்கு ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி அடுத்து ஒரு அழகான ஒரு ஷூவும் இருந்துச்சு. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.